திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பிரான் நம்பியாரூரர் சுவாமி திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் நம்பியாரூரர் பெருமான் அருளிச் செய்த ஏழாம் திருமுறையில் எழுபத்தி எட்டாவது திருப்பதிகம். தலம் திருக்கேதாரம், பண் நட்டபாடை. திருச்சிற்றம்பலம். வாழ்வாவது மாயம் இது மண்ணாவது திண்ணம், பாழ் போவது பிறவி கடல் பசிநோய் செய்த பரிதான் தாழாதரம் செய்மின் தடம் கண்ணான் மலரோனும் கீழ்மேலுறன்றான் திருக்கேதாரமெ நீரே. பரியே சுமந்துழல்வீர் பரிநரி கீறுவதறியீர் குறி கூவிய கூற்றம் கொளும் நாளாள் அறமுளவே அறிவானிலும் அறிவான் நலனரு நீரொடு சோறு கிரி பேசி நின்றிடுவார் தொழு கேதாரமெ நீரே. கொம்பை பிடித்தொரு காலர்கள் இரு கால் மலர் தூவி நம்பன் நமையாழ்வான் என்று நடுநாளையும் பகலும் கம்ப களிற்றினமாய் நின்று சுனை நீர்களை தூவி செம்பொன் பொடி சிந்தும் திருக்கேதாரம் நீரே. உழக்கே உண்டு படை தீட்டி வைத்திழப்பார்களும் சிலர்கள் வழக்கே எனில் பிழைக்கே மென்பர் மதிமாந்திய மாந்தர் சழக்கே பரி நினைப்பாரோடு தவமாவது செயன்மின் கிழக்கே சலமிடுவார் தொழு கேதாரம் நீரே. வாளோடிய தடங்கண்ணியர் வலையில் அழுந்தாதே நாளோடிய நமனார் தமன் அணுகா முன்னம் நணுகி ஆளாய் உய்மின் அடிகட்கிடம் அதுவா அதுவே எனில் இதுவே கீழோடரவசைத்தானிடம் கேதாரம் நீரே. தளிசாலைகள் தவமாவது தம்மை பெரில் அன்றே குளியீர் உளம் குருகேத்திரம் கோதாவிரி குமரி தெளியீர் உளம் சீபற்பதம் தெற்கு வடக்காக கிளிவாழை உன் கனி கீரி உன் கேதாரமெ நீரே. பண்ணின் தமிழ் இசை பாடலின் பழவே முழவதிர கண்ணின் ஒளி கனகச் சுனை வயிரம் வயிரம் அவை சொரிய கண்ணின் ஒளி கனகச் சுனை வயிரம் அவை சொரிய மண்ணின் தன மத வேளங்கள் மணிவாரி கொண்டெறிய மண்ணின்றன மத வேழங்கள் மணிவாரி கொண்டெறிய கிண்ணென்றிசை முரளும் திருக்கேதாரமெ நீரே. முளைக்கை பிடி முகமன் சொலி முதுவேகளை இருத்து துளக்கை களிற்றினமாய் நின்று சுனை நீர்களை தூவி வழக்கை பொழி மழை கூர்தர மயில் மாண்பினை நிலத்தை கிளைக்க மணி சிந்தும் திருக்கேதாரமெ நீரே. பொதியே சுமந்துழல்வீர் பொதி அவமாவதும் அறியீர் மதிமாந்திய வழியே சென்று குழி வீழ்வதும் வினையால் கதிசூழ் கடல் இலங்கை கிரை மலங்க உவரை அடத்து கெதி பேறு செய்திருந்தானிடம் கேதாரமெ நீரே. நாவின் மிசை அரையன்னொடு தமிழ் ஞான சம்பந்தன் யாவர் சிவன் அடியார்கட்கு அடியான் அடி தொண்டன் தேவன் திருக்கேதாரத்தை ஊரன் உரை செய்த பாவின் தமிழ் வல்லார் பரலோகத் திருப்பாரே. திருச்சிற்றம்பலம். அம்மை கேதார கௌரி அம்மை உடனுரை சுவாமி கேதாரநாதர் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் நம்பி ஆரூரர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.